கடலுக்கு நடுவில் அழகான சிவன். வணக்கம் மக்களே, சென்னை சென்ட்ரலில் இருக்கிறோம். சென்னை சென்ட்ரல்லேருந்து மங்களூர் போக போகிறோம். மங்களூர்லேருந்து உடுப்பி கிருஷ்ணர் கோயில், கொல்லூர் மூகாம்பிகா, பெரிய சிவன் சிலை இருக்கிற முருடேஸ்வரர் கோயில் எல்லாமே பட்ஜெட்டாக ட்ராவல் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எங்கே ரூம் எடுக்கலாம் பட்ஜெட்டாக, ஃபோன் அலௌடா இல்லையா, தரிசன டிக்கெட் எங்கே வாங்குறது எல்லாமே ப்ராப்பராக கைட் பண்ணுற இந்த 3 கோயிலுக்கும். இது கூட உடுப்பியில் வந்து லோக்கல் சைட் சீயிங்கும் பார்க்கலாம். போகலாமா? விர்ச்சுவலாக எங்கூட சேர்ந்து நீங்களும் சாமி பாருங்கள். ட்ரெயின் நம்பர் 12685 சென்னை சென்ட்ரல்லேருந்து மங்களூர் போகிற அதிவிரைவு வண்டி 15 ஹவர்ஸில் மங்களூர் போகும். இதில் தான் இன்றைக்கி போக போகிறோம். Netravati river. Good morning மக்களே, மங்களூர் சென்ட்ரல் வந்தாச்சு. உடுப்பி போகிற பஸ்ஸை பார்த்து பிடிச்சிட்டு பார்க்கலாம். 2012 ஒரு 2 வருஷம் இங்கே தாங்க வேலை செஞ்சேன். அவ்வளோ எங்கேயுமே சுற்றி பார்க்கல. ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலைல 7:30க்கு உள்ளே இருக்கணும் ஆஃபீஸில். நைட்டு வரக்கு 7:30 8 o'clock ஆகிடும். ஒரு இடம் கூட சுற்றி பார்த்தது கிடையாது. ஒரு அடிமை வாழ்க்கை தான். ஸோ ஒரு 13 வருஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு ஒரு ஃப்ரீ பேடாக வந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்ப்போம் பஸ் ரேட். மங்களூர் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ இதுலேருந்து வெளியே வந்தீங்கன்னாவே இங்கே உங்களுக்கு பஸ் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக கொல்லூர் மூகாம்பிகைக்கும் போது உடுப்பி போய் போகும். நம்ம உடுப்பிலே இறங்கிக்கலாம். இன்றைக்கி உடுப்பி கிருஷ்ணர் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கொல்லூர் போக போகிறோம். Mangalore to Udupi bus fare 95 rupees. Time 8 ஆகுது. ப்ரைவேட் பஸ் தான். பாப்பா எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆகுதுன்னு. உடுப்பி பஸ் ஸ்டாண்டுங்க. மங்களூர்லேருந்து உடுப்பி வர்றதுக்கு 1 hour 40 minutes ஆச்சு. டைம் 9:40. ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டு ரூம் போய் செக்இன் பண்ணிட்டு பார்க்கலாம். சாப்பிட்றலாம் பிரேக்ஃபாஸ்ட். இதுதாங்க இங்கே ஃபேமஸ் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு ப்ரெட்டு மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு சட்னி சாம்பார் செமையாக இருக்கும். ஸ்வீட்டு காரம் மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பராக இருக்கும். சாப்பிட்டாச்சுங்க. 2 இட்லி, அந்த 2 பன்னு, காஃபி. எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் 80 rupees. செம பட்ஜெட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா சுகர் போட்டுருவாங்க சாம்பாரில். பட் அந்த குருமா சூப்பராக இருந்துச்சு. தாராளமாக ட்ரை பண்ணலாம் அந்த ஹோட்டலில். இதாங்க நம்ம தங்க போகிற கெஸ்ட் ஹவுஸு, ஸ்ரீ வித்யா மன்யாயா. 450 rupees தாங்க, டபுள் ஆக்குபென்சி. ஸோ மொத்தம் 4 பேர், 2 பேருக்கு ஒரு ரூமுனா ஜஸ்ட் 450 rupees தான். உள்ளே போய் ரூம் பார்க்கல எப்படி இருக்குன்னு. இதாங்க நம்ம எடுத்துருக்கிற ரூமு. 450 rupees. Fan இருக்குது, அட்டாச் ரெஸ்ட் ரூம், கீசர் கிடையாது. 2 பேர் தங்கலாம். மக்களே, குளிச்சு ரெடி ஆயிடுச்சு. உடுப்பி கிருஷ்ணர் கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா கோயில் இருக்குது. இது ராமகிருஷ்ணா மடம் அந்த மாதிரி இருக்குது. இது கிருஷ்ணர் கோயில், இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பொறுமையாக நிறையா சுற்றி பார்க்கலாம். உடுப்பி கிருஷ்ணர் கோயில்.
ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 800 வருஷ பழமையான கோயிலுங்க. அந்த ஜன்னல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் கிருஷ்ணரை பார்க்கணும். அவ்வளோ பழமையான கோயில். ஃப்ரீ செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரி. ஸோ இதில் போய் இப்படி வரணும். ஷர்ட் அலௌடு கிடையாது, gents pant allowed, mobile phone எடுத்துகிட்டு போகலாம். ஷர்ட் மட்டும் அலௌடு கிடையாது. இதுதான் ட்ரெஸ் கோடு. பேக்குக்கு வந்து சம்டைம் பேன் பண்ணுறாங்க, மொபைல்லாம் அலௌடு. கோயிலை சுற்றி இருக்கிற தெப்பக்குளம் அங்கே பாருங்களேன். நல்ல அன்னப்பிரசாதம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குன்ட்டாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 12 to 3, night வந்து 8 to 10. உடுப்பி கிருஷ்ணர் கோயில் அன்னப்பிரசாத இடம். இங்கே மக்கள் எல்லாமே தரையில் தான் சாப்பிட்றாங்க. சில பேர் வேணால் பிளேட் வாங்கிக்கலாம். சாப்பாடு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். காலையில் இங்கே தானே என்ட்ரி ஆனோம். இப்போ கூட்டத்தை பாருங்கள். 1 ஹவரில் கிருஷ்ணர் புண்ணியம்தான். மக்களே, சாமி பார்த்தாச்சு. சாமி எப்படி இருக்குன்னா, ஒரு கதவுல வந்து ஒரு ஓட்டை மாதிரி, ஒரு 4-5 ஓட்டை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்குது. குட்டி கிருஷ்ணர் அழகாக இருந்தார். அப்படியே நல்லா தரிசனம் பண்ணி, அது இல்லாமல் ஒரு 30 செகண்டுக்கு மேலே பார்க்க விட்டாங்க. எனக்கு பின்னாடி விஐபி என்னமான்னு தெரில, அவங்க நிற்க விட்டாங்க. நானும் அப்படியே நின்றுட்டேன். பார்த்தீங்கன்னா 1-2 செகண்டில் துரத்தி விட்டாங்க. ஒரு நல்லபடியாக 30-40 செகண்ட் தரிசனம் பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க சாப்பிட்ற இடமெல்லாம். அடுத்து உடுப்பி லோக்கல் சைட் சீயிங் போக போகிறோம். போகலாமா? இதுதாங்க அந்த கிருஷ்ணர் கோயில். இது நம்ம தங்கியிருக்கிற இடம். Just walkable distance. Udupi bus stand பக்கத்துலேயே இந்த டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. அதாவது வந்து மெயின் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இந்த டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கேருந்து வந்து மால்பே பீச்சுக்கே லோக்கல் பஸ் இருக்குது. ஸோ நீங்கள் 2-3 பேர் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக பஸ் எடுத்துக்கலாம். 15-20 ருபீஸ் தான் bus fare. Welcome to Malpe beach. மக்களே, இங்கே இவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பட்ஜெட் செட் ஆகணும், அதெல்லாம் பார்த்துக்குங்க. இங்கே மெயினாக நாம் போக வேண்டியது இந்த பீச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் ஐலாண்ட் போட்டிங்னு ஒன்று இருக்குது. டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 400 ரூபா அப் அண்ட் டவுனு. போகிற 20 நிமிஷம், வர 20 நிமிஷம். அங்கே 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாம். லாஸ்ட் போட் டைம் பார்த்தீங்கன்னா 5:30. இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ணலாம். அதே போல் இப்போ சொன்னால் பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் தீவோட அந்த அந்த பீச்சுக்கு போகிற தனி ஐலாண்ட் அது. ஸோ அங்கே போனீங்கன்னா அந்த எரிமலையோட பாறைகள் பார்க்கலாம். அந்த பாறைகள் பார்த்தீங்கன்னா அன்ஷேப்பில் ஒரு மாதிரி எரிமலைகள்லேருந்து உருவான பாறையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். மக்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்க. போட் ஏறிட்டு நெக்ஸ்ட் போட் வந்ததுக்கப்புறம் ஏறிட்டு கடலில் உள்ளே போய் பார்க்கலாம்.
மக்களே, போட் ஏற போகிறோம். நண்பர்கள் முன்னாடி அந்த போட்டில் போயிட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல? கடல் அலையோட போட்டு வேறு லெவலில் இருக்க போகுது. முன்னாடி சீட்டே கிடச்சிருச்சுங்க. கடைசியாக வந்தோம், முன்னாடி சீட்டே கிடச்சிருச்சு. செம ஆக்டிவிட்டியில் முன்னாடி போக போகிறோம். ட்ரை பண்ணணுங்க. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. வரும் கப்பல்ஸாக வந்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். குதிச்சு குதிச்சு போகுது. சூப்பராக இருக்குது மக்களே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க வந்தீங்கன்னா. தீவு கிட்ட வந்தாச்சுங்க. இது பெரிய போட்டு, நல்ல வேளை நம்ம ரொம்ப குட்டி போட்டில் வந்தோம். 3:15க்கு கொண்டு வந்து விட்டாங்க 20 மினிட்ஸில். ஸோ நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 1 hour 15 minutes time இருக்குது. 4:30க்கு இந்த போட்டு கிளம்பிடும். அதுக்குள்ளே நம்ம ரிட்டர்ன் போயிடணும். ஸோ இந்த பாறைகளை தான் சொன்னேன். ஸோ இந்த பாறைகளோட ஷேப் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நார்மல் பாறையாட்டம் இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து எரிமலை குழம்புலால் ஆன பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. கூகுள்லேருந்து இங்கே இருக்கிற லோக்கல் முதற்கொண்டு எல்லா மக்களும் அதான் சொல்கிறாங்க. நார்மல் பாறை மாதிரி இது இருக்காது. உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அவ்வளோதாங்க வாழ்க்கை. என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னு தெரில. பட் உலகத்தை மறந்துருப்பார் இப்போதைக்கு. செமையாக இருக்குல்ல? ஒவ்வொருத்தரும் ஒரு தனி உலகத்தில் இருக்காங்க. பாறைகளோட ஷேப் தெரியுதுன்னு பாருங்கள். ஸ்பெஷலாக இந்த பாறைகளை பாருங்கள், பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு, தூண் மாதிரி. இதில் பாருங்கள் அந்த பாறைகள் எப்படி இருக்குன்னு. எங்கேயாவது ஒரு நல்ல இடம் வேணுங்க, உட்காந்து கொஞ்ச நேரம் ரசிக்கிற மாதிரி. போலீஸ்காரங்க வேறு இருக்காங்க. இந்த மாதிரி தனியாக உட்காந்துட்டு கடலை எவ்வளோ வேணாலும் பார்த்துட்டு இருக்கலாங்க. டைம் 4:30 ஆகிடுச்சு. 1.25 மணி நேரம் போனதே தெரில. போட்டுக்காரங்க கூப்பிட்றாங்க. போயிட்டு மால்பே பீச் கொஞ்ச நேரம் ஈவினிங் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு உடுப்பி கிளம்பலாம்.
மக்களே, நம்ம இந்த போட்டில் தான் ரிட்டன் வந்தோம். நம்ம போனது வேறு போட்டு, அது சின்ன க்ரீன் கலர் போட்டு. ஸோ உங்களுக்கு அங்கே டைமிங் பிரச்சனை இல்லைன்னா கூட இன்னும் 1 ஹவர் இருந்துட்டு வாங்க. ஏன்னா சூரியன் பகவான் வர்றதுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆகும். 5:30க்கு மேலே தான் இங்கே சன்செட் ஆகும். சூப்பராக இருக்கும் சன்செட்டு. மற்ற ஃபன் ஆக்டிவிட்டி நீங்கள் பார்த்துக்கலாம். பேராகிளைடிங் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பலூன்ஸு, நிறையா ஃபன் ஆக்டிவிட்டி இருக்குது. உள்ளே குளிக்கலாம். அங்கே பாருங்க எவ்வளோ ஆழமாக போய் குளிக்கிறாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா செம ஃபன் பண்ணலாம். சரி மக்களே, நாளைக்கு முருடேஸ்வரர் போகிறோம். போய் பெரிய சிவன் சிலை இருக்கிற முருடேஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். நாளைக்கு காலைல பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எப்படி முருடேஸ்வரர் போகலாங்கிறத பார்க்கலாம். Good night.
Good morning மக்களே. சண்டே காலை உடுப்பி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். இங்கேருந்து முருடேஸ்வரர் போகிறோம். என்ன பிரச்சனைனா, இங்கேருந்து டேரெக்டாக முருடேஸ்வரருக்கு பஸ்ஸு கிடையாது. இங்கேருந்து குந்தாபுரா போய் குந்தாபுராலேருந்து மாறி போகணும். ஸோ குந்தாபுரா பஸ் ஏறியாச்சு. குந்தாபுரா போயிட்டு எப்படி முருடேஸ்வரர் போகிறோன்னு பார்க்கலாம்.
குந்தாபுரம் வந்துட்டோம். இங்கேருந்து முருடேஸ்வரருக்கு டைரக்ட் பஸ் கிடையாது. இங்கேருந்து பட்கல் போய் பட்கல் இருந்து தான் முருடேஸ்வரர் 12 கிலோமீட்டர் போகணும். ஸோ இந்த பஸ்ஸில் தான் இப்போ போக போகிறோம் பட்கல். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா தயவு செஞ்சு ட்ரெயின் ஏறிடுங்க. ஏன்னா இன்றைக்கி நான் வந்த டைமில் ட்ரெயின் இல்லை, அதனால தான் நான் பஸ்ஸில் போகிறேன். யாராவது வந்தீங்கன்னா டேரெக்டாக ட்ரெயினில் போய்டுங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. பஸ்ஸில் போகிறப்பவே கடலை பார்த்துட்டு போகிறது. அரபிக்கடலோட அழகை பாருங்கள். இது சொர்ணாம்பிகா நதி, அப்படியே பார்த்து அரபிக்கடல். இந்த ஒரு ரூட்டில் மட்டும்தான் நதி கடல் பக்கத்துலேயே இருக்கும். மக்களே, பட்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து இதில் தான் முருடேஸ்வரர் போக போகிறோம். என்ன பிரச்சனைனா, இந்த பஸ்ஸும் வந்து உள்ளே போகாது, கோயில்கிட்ட போகாது. 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே ஸ்டாப் பண்ணிடுவோம். அங்கேருந்து லோக்கல் பஸ் இருக்காமா, அதில் தான் போகணும். நேற்று கிருஷ்ணரை ரொம்ப நல்லா சாமி பார்த்தாச்சு, ஈஸியாக 30 செகண்டுக்கு மேலே பார்த்தோம். பட் இன்றைக்கி சிவன் சோதிக்கிறாரு, பார்ப்போம். மக்களே, 9 மணிக்கு உடுப்பியில் பஸ் ஏறினோம். டைம் ஷார்ப்பாக 9 ஆகுது. முருடேஸ்வரர் வந்தாச்சு மக்களே. கோபுரத்தோட அழகு பாருங்கள், இவ்வளோ பெரிய கோபுரம்ப்பா. ரொம்ப நாள் கனவு பார்த்தாச்சு. பின்னாடி சிவன் சிலை வேலையாயிட்டு இருக்குது, அதனால் ஃபுல்லாக அந்த கட்டடமாக போட்டு வச்சுருக்கிறாங்க. பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு இதில் மேலே லிஃப்ட்டில் போகலாம், அதுவும் போய் பார்க்கலாம். அது கோபுல் கர்ப்பகோபுரம். ஒன்றா பார்க்கலாம் மக்களே.
கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. ஒரு செட்டுக்கு 5 ரூபா. இங்கே லக்கேஜ் கவுண்டர் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் இருக்குல்ல, இந்த கோபுரத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா லக்கேஜை வச்சுக்கலாம். லக்கேஜ் உள்ள அலௌடு கிடையாது. ஸோ பேக் இருந்தால் இங்கே வச்சுட்டு போயிடுங்க. 20 ருபீஸ் லக்கேஜுக்கு ஒரு பேக்குக்கு. தர்சன் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், ஈவினிங் 3 மணிலேருந்து 8:15 வரைக்கும். கடலுக்குள்ளே, கடலுக்கு பக்கத்துலேயே சாமி பார்க்க போகிறோம். மக்களே, சாமி தரிசனம் பார்த்தாச்சு. ஸோ உள்ளே வந்து இதில் தான் க்யூ ஸ்டார்ட் ஆகுது. இதில் உள்ளே போனதே இப்படி சாமி பார்க்கலாம். உள்ளே போனதே சாமி. இது எக்ஸிட் வர வழி. இது மெயின் கோபுரம், அதாவது வந்து சாமி கருவறை இருக்கிற கோபுரம். ட்ரெஸ் கோடு எதுவும் பிரச்சனை கிடையாதுங்க. ஷர்ட் போட்டு வரலாம், பேண்ட்டு போட்டு வரலாம். ட்ரெஸ் கோடெலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபோன் உள்ளே வந்து எடுக்க அலோடு கிடையாது. உள்ளே சாமி எடுத்திங்கன்னா ஃபோனை பிடுங்குவாங்க. ரொம்ப ஒரு 5-10 மினிட்ஸில் வந்து சாமி பார்த்துடலாம். சாமி எப்படின்னா லிங்க வடிவு கிடையாது, ஒரு மாதிரி உருவ வடிவு தான். ஒரு தலை கர்நாடகாவில் இருக்கிற எல்லா சாமியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபேஸ் மட்டும் இருக்கிற மாதிரி, ஒரு தலை இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ நல்லபடியாக ஒரு சாமி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு பின்னாடி இருக்கிற போய் சிவன் சிலை பார்க்கலாம். 1 ஹவரில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னு. ஸோ உள்ளே என்ட்ரி ஆனதையுமே இங்கே டிஃபன் டைமிங் இருக்குது. காலைல 7:30லேருந்து 10 o'clock வரைக்கும். இதுதான் உள்ள என்ட்ரன்ஸ். உள்ளே வந்துருக்குறோம். பாப்பா என்ன சாப்பிட்டு கொடுக்குறான்னு. உப்புமா மக்களே, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது என்னன்னு தெரில, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, பேர் தெரில, பட் உப்புமா சூப்பராக இருக்குது. இந்த கியூ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு உச்சி வரைக்கும் போகிறதுக்கு லிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த லிஃப்ட்டில் ஒரு ஆளுக்கு 20 ரூபா. அதை பார்க்க தான் இப்போ போக போகிறோம். லிஃப்ட் டைமிங்கு வெளியே வந்ததையும் கடல் அழகு, சிவன் சிலை எப்படி இருக்குது 17வது மாடியிலேருந்து செம வியூவில். கடலுக்கு நடுவில் அழகான சிவன். ஆனால் நாம் பார்க்குறப்ப தான் ஏதாவது மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுது, என்ன பண்ணுறது.
சிவனை பிடிக்கணும் ஒரு லைக் போடுங்க மக்களே. நம்ம சிவன் சிலை பார்த்தது அந்த பக்கம், அப்படியே இந்த பக்கம் வந்தால் காடு, இயற்கை, தென்னை மரம், கடல். உடுப்பி மங்களூர் செம டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷனுங்க. இப்படி என்ட்ரி இங்கே வந்து இந்த கோபுரம் இருக்குல்ல, இந்த ரோட்டில் இப்படி பேக் சைடு போனால் அங்கே நம்ம சிவன் இருக்கார்ல, அவரை பார்க்கலாம் கிட்ட போய். என்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுது, அதான் திருப்பி திருப்பி சொல்லி கஷ்டமாக இருக்குது. போய் பார்த்துட்டு வரோம் கிட்ட போய். இங்கேயே ஒரு 100-150 ஸ்டெப்ஸ் மாதிரி தான் போகுது மேலே சிவனை பார்க்க. மேலே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, நந்தி சிலையோட சிவன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேவ் என்ட்ரன்ஸ் இருக்குது. 20 ரூபா ஃபீஸாமா. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரி மக்களே, இங்கே ஏதோ ஒரு கேவ் இருக்குது, 20 ருபீஸ் டிக்கெட்ஸோட. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ள ஃபோட்டோ வீடியோ அலௌடு.
ಶಕ್ತಿಯೆಲ್ಲ ಬಿಟ್ಟು ಲಿಂಗವನ್ನು ಭೂಮಿಯಿಂದ ಮೇಲೆತ್ತಲು ಪ್ರಯತ್ನಿಸಿದ. ಸಾಧ್ಯವಾಗಲಿಲ್ಲ. ಬದಲಿಗೆ ಲಿಂಗ ಗೋಕರ್ಣ.
அவ்வளோதான் மக்களே. இது இந்த தல வரலாறு தான் நினைக்கிறேன். பட் கன்னடம் தெரியாதனால சுத்தமாக தெரில. சிவனை பார்க்கலான்னு ஆசையாக வந்தால் நம்மளை வச்சு செஞ்சு விட்டார். ஃபுல்லாக அவரே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அலங்காரம் போட்டுட்ருக்காரு. என்ன பண்ணுறது? ஓம் நமச்சிவாய். இப்படி தான் இன்றைக்கி பார்க்கணுன்னு இருக்குது மக்களே. உங்களுக்கு டைமிங் எவ்வளோ நேரம் எடுத்துக்குன்னா, இன்றைக்கி கூட்டம் இல்லை, அதனால் 10 மினிட்ஸ்லேயே சாமி பார்த்துட்டோம். பட் சப்போஸ் கூட்டம் இருந்தால் ஒரு 1/2 அன் ஹவர் அது மாதிரி கூட எடுத்துக்கும். நீங்கள் இங்கே ஒரு 2 ஹவர்ஸ் இல்லை ஒரு 3 ஹவர்ஸ் டைம் இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா சூப்பராக சுற்றி பார்த்துட்டு அழகாக சிவனை தரிசிட்டு பீச்சில் ஆக்டிவிட்டி பண்ணிட்டு சூப்பராக போகலாம். 2 to 3 hours வச்சுக்கோங்க எப்பவுமே. ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் மக்களே. கடல் நேற்றே மால்பே பீச்சில் நல்லா பார்த்தாச்சு. திருப்பி போகலாமா இல்லை கொல்லூர் மூகாம்பிகை கோயில் பஸ் பிடிச்சி போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். பார்ப்போம். முருடேஸ்வரர் சாமி பார்த்தோம்ல, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லோக்கல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுலேருந்து நம்ம காலைல வந்து இறங்கணும் பார்த்தீங்கன்னா பட்கல். அங்கே டேரக்ட் பஸ் இருந்தது, 33 ரூபா வந்தாச்சு. பட்கல் பஸ் ஸ்டாண்டு தான் இது. இப்போ இங்கேருந்து கொல்லூர் மூகாம்பிகை போகணும். எனக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கிற பஸ்ஸு போகணும்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கொல்லூர் மூகாம்பிகை போகிறோம். பட்கல்லேருந்து பைண்டூர் போயிட்டுருக்குறோம். பைண்டூர் போய் தான் கொல்லூர் மூகாம்பிகைக்கு பஸ் மாறணும். டைரக்ட் பஸ் கிடையாது. Byndoor to Kollur Mookambika temple road. அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீப் ஃபாரஸ்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப டீப் ஃபாரஸ்ட், கேரளா ஃபாரஸ்ட் மாதிரி.
கொல்லூர் மூகாம்பிகா பஸ் ஸ்டாண்டுங்க. ஸோ இங்கேருந்து மங்களூருக்கு டைரக்ட் பஸ் இருக்குது. காலைல எத்தனை மணிக்கு இருக்குன்னு தெரில, கிளம்பணும். இந்த ரோட்டில் கீழே போனால் கோயில் வந்துடும். கோயில் போயிட்டு பார்க்கலாம் மக்களே. போய் சாப்பிட்ணும், ரூம் செக்இன் பண்ணணும். கேரளா மீல்ஸ் கடை சூப்பராக இருக்குதுங்க. 80 ரூபா தான் சாப்பாடு. ஃபுல் மீல்ஸு, சாம்பார், ரசம், பொரியல்னு வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டு. தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படி கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்தையே இருக்கும். ஸோ இதுதான் ஹோட்டல். 3 o'clockலேருந்து தான் ஓப்பனிங்கு. செப்பலுக்கு 2 ரூபா. ஸோ இதுதான் நமக்கு புக் பண்ணிக்கிற கெஸ்ட் ஹவுஸ் ஜெகதாம்பிகா. உள்ளே போய் ரூம் செக்இன் பண்ணிட்டு ஒரு குழியில் போட்டு ஒரு 5 o'clock கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். ரெஸ்ட் ரூமெல்லாம் நீட்டாக இருக்குங்க, திருப்பதி மாதிரியே. கூட்டமே இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. Lalithambika guest house, Kollur Mookambika, 225 rupees. Fan, single bed with கீசரோட. ஜெகதாம்பிகா guest house இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் என்ட்ரி. ஃபோன் அலௌடுங்கிறாங்க, என்னென்னு தெரில, போய் பார்ப்போம். ஃபோன் எடுத்துகிட்டு தான் போகிறேன். இதுவும் கேரளா டைப் டெம்பிள் தான். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் என்ட்ரன்ஸு. கூட்டமே இல்லை மக்களே, எம்டியாக இருக்குது. போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம் மக்களே, ஃபோனில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோ ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கலாம். இதுதான் உள்ள சாமி போகிற இடம்னு நினைக்கிறேன். சுற்றி சின்ன சின்ன சாமிஸ் நிறையா இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. வே டு தர்ஷனம். இங்கேயும் வந்து சிஆர்எஃப் போலீஸ் இருக்காங்க. சாமி பார்த்துட்டு வந்து பார்க்கலாம் மக்களே. இதெல்லாம் இந்த சாமியை சுற்றி இருக்கிற கோயில்கள், சின்ன சின்ன கோயில். அங்கே விளக்கு பூஜை காட்டுறாங்க. இதுதான் மெயின் கோபுரம் உள்ள சாமி இருக்கிறது. பார்த்துட்டு வந்தாச்சு மக்களே. 2 நிமிஷம்தான், கூட்டமே இல்லை. உள்ளே போனால் பார்த்தாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நிற்கவே விட்டுட்டாங்க. யாருமே இல்லை அந்த டைமில். கூட்டம் இல்லைன்னா எதுவுமே சொல்கிறதில்ல, அப்படியே நிற்க விட்டுறாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பார்த்துக்கலாம். இங்கே விளக்கு பூஜை, சேரீ எல்லாம் விற்கிறாங்க. நீங்கள் வேணால் அங்கே தீபம் காட்டலாம். இது சுற்றி சுற்றி விநாயகர் கோயில் அந்த மாதிரி குட்டியாக இருக்குது. சின்ன கோயில் தான். ஆனால் ரொம்ப சாமி எப்படி சொல்கிறது, நம்மளது திருச்சானூர் கோயில் ரொம்ப இருக்காங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கூட்டம் வருது. நல்லபடியாக சாமி பார்த்தாச்சு மக்களே. கொல்லூர் மூகாம்பிகா சாமி உள்ள இப்படி தான் இருக்கும். நான் வெண்கல சிலையில் இருக்கும். ட்ரெஸ் கோடு பார்த்தீங்கன்னா மென்ஸ் வந்து பேண்ட் வேஷ்டி எதில் வேணால் வரலாம். கம்பல்சரியாக வந்து ஷர்ட்டை ரிமூவ் பண்ணணும். இந்த இடத்த வந்ததே உங்களுக்கு ஷர்ட் ரிமூவ் பண்ணி தான் உள்ள அலோவ் பண்ண சொல்லுவாங்க. லேடிஸ் வந்து சாரீ, சுடி எதில் வேணால் வரலாம். அவங்களுக்கு ட்ரெஸ் கண்ட்ரோல் கிடையாது. மொபைல் ஃபோன் அலௌடு, பர்ஸ் எல்லாமே அலௌடு, வாட்ச் இது எல்லாமே அலௌடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ளே போய் எதுவும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது.
கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே லக்கேஜ் ரூம் இருக்குது. உடுப்பி கிருஷ்ணர் கோயில், உடுப்பி லோக்கல் சைட்ஸு, இங்கே முருடேஸ்வரர் பீச்செல்லாம் பார்த்தோம். இப்போ கொல்லூர் மூகாம்பிகை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு மங்களூரில் ஒரு மேரேஜ் இருக்குது. போயிட்டு அப்படியே நான் சென்னை கிளம்ப வேண்டியதான். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care.